அம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணுமா. சாமி சரணா.
சாமி சரணம். எங்க அமர்சாமி மலைக்கா?
இல்ல வேலைக்கு போறேன் சாமி.
வேலை மேலே ஆசை இருந்தா எப்ப போறது கோயிலுக்கு?
எனக்கு செருப்பு அவுக்காம போறீங்க?
நாய செருப்புன்னு தெரியாது. விலை என்ன? நாற்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. மற்ற செருப்புலாம் ஏழு ரூபா. திருடிட்டு போயிட்டாங்கன்னா இங்க வா, கோயிலுக்கு போய் பொம்பளைங்க பக்கமா நெல்லு. கோயிலுக்கு வர பயலுக்கெல்லாம் பொம்பளை பார்க்க தான் வராங்க. நான் சாமி கும்பிட்டு வந்தானே பின்னாடியே வா. பின்னாடி முறைக்கிற.
வணக்கம்.
ஆ ஆ
வணக்கம். வணக்கங்க.
என்ன பூசாரி, பூஜையில நல்லபடியா நடந்தது இல்ல?
ஓ, ரொம்ப பிரமாதமா நடந்ததுங்க.
அது சரி அது சரி. நான் வருவேன்னு தெரியுமில்ல,
தெரியுங்க.
அப்புறம் எந்த தைரியத்துல இப்படி செஞ்ச?
தப்பா நினைக்கப்படாது. மனுஷங்களை காக்க வைக்கலாம், தெய்வத்தை காக்க வைக்கலாங்களா?
சாமி காத்துட்டு இருக்க கூடாது, மனுஷால் காத்துட்டு இருக்கலாம்ல.
நீங்க என்ன சொல்றீங்க?
உனக்கு மரியாதை தெரியலன்னு சொல்றேன். முதல் மரியாதை யாருக்கு செய்யணும்? என்ன மாதிரி பெரிய மனுஷனுக்கியா? புரியுதா? என்ன மாதிரி பணக்காரனுக்கு செய்யணியா? கண்ட பரதேசிகளுக்கு பரிவட்டம் கட்டுறிய.
தம்பி தேவராசு, நீ சின்ன பிள்ளை, பெரியவங்களை இப்படி மரியாதை இல்லாம பேசுறது நல்லதெல்லாம். ஆமா.
ஆஹா, எங்க செங்கல் சூழ இல்லைன்னா இந்த கோயிலை கட்டி இருக்க முடியுமா? சாமிக்கு கண்ணு தெரியலன்னு லைட்டு போட்டு கொடுத்தது யாரு? நானியா. சாமிக்கு வேர்க்குதுன்னு ஃபேனு போட்டு கொடுத்தது யாரு? நானியா. உண்டியல் கேட்டீங்களே, அதுல பணம் போட்டு கொடுத்தது யாரு?
நீங்க தான். நாங்க இல்லைன்னு சொல்லலையே.
அப்புறம் ஏன் வெக்கம் கட்டு போய் இதை கட்டிக்கிட்ட? இந்த பரிவட்டம் உன் மூஞ்சிக்கு தேவையா? இங்க கட்டி பாரியா எவ்வளவு அழகா இருக்குன்னு. காசு கொடுத்த என்ன விட்டுட்டு கலெக்ஷன் பண்ற நீ தலைவன் ஆயிட்ட.
கந்தசாமி குடும்பத்துக்கு தான் பரம்பரையா முதல் மரியாதை பண்றது பழக்கம். இது உனக்கு தெரியாதா?
பரம்பரைன்றதுக்காக இந்த வரட்டு பயல்களெல்லாம் பெரிய மனுஷன் ஆயிடுவானா?
இந்த பாரு தேவராசு, நியாயமா பேசு. யாரு கொடுத்த? சாமிக்கு தானே கொடுத்த.
என்னடா கீழே? ஏடா சாமியாடா கேட்டது? நீங்க தானே வந்து கையை நீட்டினீங்க.
போனா போது போனா போதுன்னு பார்த்தா நீ பேசிக்கிட்டே போறியே. புது பணக்காரங்கிறத காட்டுறியா? இந்த பாரு தேவராஜ், பணத்தால ஒருத்தன் பணக்காரன் ஆகலாம், மனுஷனாக முடியாது.
எடியா கைய, எடியா கைய, மரியாதை இல்லாம கேட்டு பையெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அம்பாள் முன்னாடி விளையாடுறீங்களா? என்ன எவனாவது எதிர்த்துக்கிட்டீங்க இந்த ஊர்ல ஒரு பைய வாழ மாட்டீங்க, ஜாக்கிரதை.
என்னடா பேசிக்கிட்டே போற? என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிடுவ?
அண்ணே அண்ணே,
என்ன
பெரியவரை போட்டு அடிக்கிறாங்க அண்ணே.
டேய்,
யாரா அடிச்சது?
உனக்கையா என் கையா அடிச்சது யாரா? டேய்
டேய், தண்ணி போட்டு வந்து கோயில்ல கலாட்டாவை பண்ற.
ஆமாண்டா, நான் தண்ணி அடிச்சுட்டு தான் கலாட்டா பண்ணுவேன். இங்க தண்ணி அடிக்காம எவனோட கலாட்டா பண்ணுவான்? எவன் அவன்?
காளி காளி, நான் சொல்றதை கேளுப்பா.
டேய்
என்ன யாரும் அடிக்கல, நான் சொல்றதை கேளுப்பா.
இல்ல, உங்க மேல கை வச்சு உன்னை கை நான் உடைக்காம விட மாட்டேன். டேய் ஏய், ஆம்பளையா இருந்தா என் தோள் மேல கை வச்சு பாருங்கடா. டேய்
அண்ணே, அது தோல் இல்லைண்ணே, நெஞ்சு.
சரி வச்சுக்க.
நான் தானே அடிச்சேன், என்னடா பண்ணுவ?
டேய், மரியாதையா ஐயா காலில் உணர்ந்த மன்னிப்பு கேளு, இல்ல ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன். அம்மா
நான் மன்னிப்பு கேக்குறதா? அது இந்த மண்டை காஞ்ச பசங்கிட்ட போடா விட்டனா அப்படியே பெரிய வஸ்தாதி இவர் பொல்லாக்கு.
டேய், யாருடா அவன் சொன்ன?
நம்மளதான் அண்ணன் மாட்டிட்ட உன்னை நான் எடி பேய் அடிதான், நீ ஒழுங்க.
டேய்
யோ, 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 மாத்திரை கடையா, அங்க போய் சண்டை போடியா? என் அம்மா.
டேய், சண்டை நடக்குது தெரியல. கண்ணை நீங்க தூக்கிட்டு வந்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். தூக்கிட்டு போங்கடா, போங்க. ஏய் தேவராஜ், டேய் எப்படி இருக்கு நம்ம அடி? ஐயோ பாவிங்களா, தூள் கிளப்பிட்டீங்களாடா.
வேண்டாண்ணே, அவரை விட்டுருங்கண்ணே. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், விட்டுருங்கண்ணே.
ஏமா தங்கச்சி, உன் பூவுக்கு பொட்டுக்கு தாமா நான் இவனை சும்மா விடுறேன், இல்ல நான் பீஸ் பீஸ் ஆக்கியிருப்பேன். ஆ ஏய் போடா.
மெதுவா எந்திருங்க.
என்னடி நீ சப்போர்ட் பண்ணி என்ன காப்பாத்துறிய? அவனை வளைச்சு போடலான்னு பாக்குறிய?
அமைதி அமைதி அமைதி. என் இனிய பெருங்குடி மக்களே, என் அன்பு அண்ணன் காளி அவர்கள் இந்நிலையத்துக்கு வருவது ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நூறாவது முறை. என் இனிய நன்னாளிலே அண்ணன் காளி அவர்களை கெஞ்சி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அவர் நூறு முறை அல்ல, இருநூறு முறை அல்ல, முன்னூறு முறை அல்ல, பல நூறு முறைகள் இந்நிலையத்துக்கு வந்து அரிய சாதனைகளை புரிய வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
என்னடா இங்க ஒரே கூட்டம்?
அண்ணன் வந்திருக்காரு.
அண்ணனா? எந்த அண்ணன்?
எங்க உள்ள வந்துக்காரு.
நீங்க தான் அந்த அண்ணனும். எது எதுக்கு ஊர்வலம் வரணும்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? அம்மா எங்க கலாட்டா பண்ண எவனை போட்டு அடிச்ச?
நம்ம பிராந்தி கடை தேவராஜ் இல்ல, தேவராஜ் அவனை அடிச்சிட்ட.
ஏன்டா அவனை போட்டு அடிச்ச?
நம்ம பெரியவர் ரத்னசுவாமி ஐயா அவன் அடிச்சிட்டான்.
அவன் அடிச்சா நீங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்கணும். அப்புறம் நாங்க எதுக்குடா இருக்கோம்?
கையால் ஆகாதவன் தான் ரிப்போர்ட் பண்ணுவான். என் கண் எதிரில் எந்த தப்பு நடந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், தட்டி தான் கேட்பேன்.
சட்டத்தை நீ கையில எடுத்துக்கிட்டா அப்புறம் போலீஸ் கோர்ட்லாம் எதுக்குடா? நீ செஞ்சது உனக்கு நியாயமா இருக்கலாம், ஆனா சட்டப்படி அது குற்றம்.
ஐயா நடந்தது நடந்து போச்சு. அடி வாங்கின வந்து ரிப்போர்ட் கொடுக்கும்போது நான் எங்க இருப்பேனா எப்படி இருப்பேனோ, அதான் நானா போலீஸ் ஸ்டேஷனை தேடி வந்துட்டேன்.
ஏன்பா எல்லாத்தையும் இழுத்து தலையில போட்டுக்கிறேன்? நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன். யோ ஏட்டு, அந்த சாவி எடுத்துட்டு வா. ஆ, உன்ன தலை சொரிஞ்சிட்டு பேய்மொழி மொழி.
ஏன் சார், நான் தான் குத்தத்தை ஒத்துக்கிறேன்ல, அப்புறம் ஏன் என்ன வெளியே அனுப்புறீங்க? நான் போனாலும் மறுபடியும் உள்ளதான் வரணும்.
ஏய், உன் கூட எனக்கு பெரிய தொல்லையா போச்சுடா. உன்னை பத்தி யாரும் இங்க ரிப்போர்ட் பண்ணல. உன்னை உள்ள வைக்கிறதுக்கு எனக்கு சட்டம் இல்லை. வயசு பிள்ளையா பொறுப்பா நடந்துக்க. அப்புறம் உன் எதிர்காலம் என்ன ஆகுது? நான் இங்க இருக்கிற வரைக்கும் இந்த பக்கம் வரக்கூடாது தெரியுமா? ஒழுங்கா நல்லபடியா பழைக்கிற வழியை பார். போ.
ஆ இன்ஸ்பெக்டர் சார், அடி வாங்கின தேவராஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா என்ன வேற எங்கேயும் தேட வேண்டாம், நம்ம காமாட்சி ஆப்ப கடையில தான் இருப்பேன்.
அண்ணா ஆப்பம், இந்த ஆப்பம் எனக்கு எனக்கு அதை கூடு.
சாப்பிடு
யோ யோ, என்னய்யா இப்ப அதுக்கு என்ன அவசரம்? உனக்குன்னு முருகலா போட்டது அதுக்கு போட்டுட்டியே.
காமாட்சி, நீ அப்படியெல்லாம் பேசாத. அவ குழந்தை மாதிரி.
ம் ம்
எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல, அவன் முகம் கொண்டா என்னால தாங்க முடியாது. அவன் தான் என் உசிறு. நீ அப்படியெல்லாம் பேசாத. ஆமா
பாப்பாட்டு ஜென்மங்க அனாதைங்கனாலே உனக்கு உசுறுதான். இந்த மொரட்டூரத்துக்குள்ள இப்படி ஒரு நல்ல மனசு.
ஆனா உனக்கு தான் நல்ல மனசே இல்ல.
ஹை, எனக்கு நல்ல மனசு இல்ல. தினம் சுட்டு சுட்டு போறேனே திங்கள. வாய் வாய் தட்டினாலும் வயிறு வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. உன் வயிறு கூட நன்றி கெட்ட வயிறா இருக்கும் போல இருக்கு.
பின்ன என்ன, அண்ணனுக்கு மட்டும் முருவலா ஆப்பஞ்சுட்டு போடுற, அதுக்கு மேல பெசலா கத்தி சட்னி வேற. நாங்க கேட்டா வெந்ததையும் வேகாததையும் அள்ளி போடுற, அதுக்கு மேல வெள்ளை கலர்ல தண்ணியை ஊத்துற, கேட்டா இதான் சட்னிங்கிற. அப்படி என்ன உனக்கு எங்க மேல ஓரம் வஞ்சனா? நாங்களும் எல்லா விஷயத்திலையும் அண்ணன் மாதிரி தான். <laughs> நாங்களும் சாப்பிட்டா காசு கொடுக்கறது இல்ல.
ம் யோ, நீங்களும் அவரும் ஒன்னாயிருவீங்களாயா? நான் அனாதை நினைப்போ எனக்கு இந்த கடையை வச்சு கொடுத்தது யாரு? நீங்களா? என்ன மாதிரி ஒரு வயசு பொண்ணு தனியா பயமில்லாம இருக்கிறதுக்கு வேலி மாதிரி இருக்கிறது இவரா நீங்களா? இந்த மாதிரி மனுஷன் தான் என் ஊருக்கு தேவை. உங்களெல்லாம் வீட்டுக்கே தேவையில்லைன்னு தானே தண்ணி தெளிச்சு விட்டுருக்காங்க.
டாய், வீணா தகராறு பண்ணாதுங்கடா. காமாட்சி நல்ல பொண்ணு.
ஏண்டி கோமதி, எம்பது தூரம் நடந்து வருவ? நீ வந்து வண்டியில உட்காந்துக்க, நான் நடந்து வரேன். வாடி.
பரவாயில்லம்மா, ஊர் தான் வந்துருச்சு.
தம்பி, காளி தம்பி, என் மருமக இடுப்பு வலி கண்டு துடிக்கிறாப்பா, ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
என்னம்மா?
பக்கம் பக்கத்துலயும் யாரும் இல்ல, வீட்லயும் யாரும் இல்ல. ஒரு வண்டி பார்த்து கொடுத்தா புண்ணியமா போகும் தம்பி.
அப்படியா? அப்போ நீ உள்ள போய் கிட்ட இருந்து கவனிச்சுக்க, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி தம்பி.
டேய் வண்டியை நிறுத்துறா, நிறுத்துறா வண்டிய. இறங்குடா டேய்,
யோ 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 யோ, ஏன் வண்டியை நிறுத்துற?
எனக்கு வண்டி வேணும்.
வண்டி வேணா வேற வண்டியை பாரு. இத வாடகை பேசி அழைச்சிட்டு வந்தவன் நானு.
என்னம்மா வண்டியே விலைக்கு வாங்கின மாதிரி பேசுற? என்னடா டேய் பாத்துட்டு இருக்க, இறங்குடா.
யோ, இறக்குன பொல்லாதவளாயிடுவேன்.
என்னம்மா பூச்சி காட்டுற? இவன் இறக்கலன்னா நானே இறக்கிட்டு போறேன். ஏய் விட்றா.
அம்மா, வண்டி வாடகை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அண்ணன் பேச்ச நான் மீற மாட்டேமா.
இது நல்லா இல்ல, அப்புறம் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணிக்க, என் பேர் காளி, போலீஸுக்கு போய் சொல்லு.
தம்பி, நாங்க ஊருக்கு புதுசு, பொம்பளைகளா வந்திருக்கோம். எங்க கிட்ட வம்பு பண்றியே, இது நியாயமாப்பா?
அம்மா விஷயம் தெரியாம பேசாதுங்க. நான் வீணா ஒம்புக்கு போறவன் இல்ல. அதுவும் அந்த வீட்டுல ஒரு பொண்ணு பிரசவ வேதனையில துடிச்சிட்டு இருக்கு, ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். வண்டி வேணாமா? நீங்கள சொல்லுங்க.
அப்படியா தம்பி, இதை முதலையே சொல்லிருக்க கூடாதா? நானே வண்டி கொடுத்துருப்பனே.
ஆபத்து நேரத்துல என்ன பண்றதுன்னு புரியலம்மா, தப்பா நினைச்சுக்காதுங்க. ம்
அதெல்லாம் ஒண்ணுமில்ல. யோ இறக்கியா? ஏ இறக்கடா எல்லாத்தையும்.
ஏமா வண்டி கொண்டு வந்திருக்க, சீக்கிரம் வாமா. வண்டி வேணும் வண்டி வேணும்னு கத்துனிய, சீக்கிரம் வாமா.
யோ, உனக்கு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு.
எனக்கும் குழந்தையா? என்ன நீ?
இல்லம்மா அம்மாடி, காளி தம்பி கல்யாணம் ஆகாத புள்ள, எனக்கு ஒத்தாசை பண்ண வந்துச்சு. இந்த தாய் இதை வச்சுக்க.
வேண்டாம்மா, நீங்களே வச்சுக்கோங்க, உங்களுக்கு உதவும். நான் வரேன்.
என்னங்க என்னங்க தப்பா எடுத்துக்காதுங்க. ஒரு ஆபத்து அவசரம் அதான் இப்படி.
பரவாயில்ல, சொந்த பொண்டாட்டிக்கு பிரசவம் மாதிரி துடிச்சு போயிட்டீங்க. உண்மையான உதவி செய்யறவங்க இப்படித்தான் இருக்கணும்.
நீங்க டாக்டரா?
இல்ல நர்ஸ்.
கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரின்னு சொல்லுவாங்களே, அப்படி நீங்க வந்துட்டீங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஏன்?
ஒண்ணுல, வண்டியில இருந்து எல்லாத்தையும் எப்படி இறக்குனீங்களோ அதே மாதிரி மரியாதையா எல்லாத்தையும் ஏத்துங்க.
அவ்வளவுதானே? இப்ப பாருங்க.
என்ன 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 அங்க பாருங்க, பிராடு கோவிந்தசாமி போய் வரான்.
டேய் கோவிந்தசாமி நில்றா டேய். டேய் வாங்கடா. விடாதடா டேய். டேய் கோவிந்தசாமி டேய், உன்னை கொன்னுடுவேன்டா டேய். நில்றா. டேய் வீடு வாங்கி தரேன்னு சொல்லி பூட்டிருந்த வீடை ஜன்னல் வழியா காட்டி ஒரு பொண்ணு கிட்ட முன்னூறு ரூபாய் வாங்கினியே சொல்லு.
முன்னூறு ரூபாயா? வீடா? என்னையா சொல்ற?
ஏய் போய் சொல்லாத. நீ வாங்கலன்னா உன் பையில எவ்வளவு பணம் ஏதுடா?
என் பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அதை கேட்க நீ யாரியா?
நான் யாரா?
டேய் சொல்லு சொல்லு,
ஐயோ
பணம் எங்க வச்சிருக்க?
சொல்லிடுறேனே சொல்லிடுறேனே, என்ன விட்டுருக்கனே.
ஏய் ஏய், அவங்கள ஏமாத்தினது யாரு? நீ தானே?
ஆமா அண்ணே,
பணம் எங்க?
வச்சிருக்கண்ணே. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிட்டு மீதிய வச்சிருக்கண்ணே.
வேலை.
கொடுத்துறேனே. ஐயோ
உள்ள போடா. ஏய் மன்னிப்பு கேள்றா, காலைல விழுந்து மன்னிப்பு கேள்றா,
சரிண்ணே. அக்கா என்ன மன்னிச்சிருக்கா. அப்பா அக்கா என்ன மன்னிச்சேன்னு சொல்லுக்கா, இல்லைன்னா அண்ணா அடிச்சா கொண்டுடுவாரு.
மன்னிப்பு கேள்றா.
நிறுத்தியா?
அடிக்கிறாரு பாருக்கா.
ஏன் அவனை போட்டு அடிக்கிற? அங்க அடிச்சதெல்லாம் பத்தாதா?
இவன் யாருன்னு உங்களுக்கு தெரியல? வீடு வாடகை கொடுக்கறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்தினானே பிராட் கோவிந்தசாமி இவன் தான்.
நிறுத்தியா? அதுக்காக இவனை இப்படி அடிச்சு கொல்லணுமா? நீயும் குடிச்சிருக்க, அவனும் குடிச்சிருக்கான். கண்ணு மண்ணு தெரியாம இப்படி அடிக்கிறியே, படாத இடத்துல பட்டு அவன் செத்து போயிட்டானா நீ தான் ஜெயிலுக்கு போகணும்.
ராய் பாருங்கம்மா, உங்க பொண்ணு என்ன சொல்லுதுன்னு.
பாவி கட்டையில வரவனே, நீ நல்லா இருப்பியா? நீ அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா? பொம்பளை ஏமாத்தி நடுத்தருவுல நிக்க வச்சுட்டியாடா. நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிருவேன், அழிஞ்சு போயிடுவேன், உருப்படவே மாட்டேன்.
இவனை நியாயமா கேட்ட ஒத்துக்கல, ரெண்டு போடு போட்ட ஒத்துக்கிட்டான். ஏய் அவங்க பணத்தை குடுறான். ஏமா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சுட்டானா, அடுத்த வாரம் கொடுத்துருவானா? ஏடா வா வாடா.
கொடுத்துறேண்ணே.
ஏமா நல்லதுக்கு காலமே இல்லம்மா, உதவி செய்ய வந்தா பாராட்ட வேண்டாம், நீங்களும் சொல்லுங்க.
உங்க உதவி நாங்க கேட்டோமா? ஏன் சும்மா உதவி பண்ற உதவி பண்றது தொல்லை பண்ணிட்டு இருக்க? இப்படித்தான் முத முதல்ல ஒவ்வொருத்தரும் உதவி பண்றேன்னு வந்து நிப்பானுங்க, அப்புறம் ஒட்டிக்கிட்ட நினைப்பானுங்க. இத பாரியா, உங்க உதவி ஒண்ணு எங்களுக்கு தேவையில்லை, எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியும். மறுபடியும் குடிச்சிட்டு வந்து இந்த வாசப்படியில நின்னா உன் மரியாதை கெட்டு போயிடும். வெளியே போயிடு.
ஏமா இது வரைக்கும் யாருமே என்ன இப்படி பேசினதே இல்லை, அப்படி பேசுறவங்கள நான் விட்டதும் இல்லை. எனக்கு கோபம் வராம இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான். ஏமா உங்க பொண்ணுக்கு நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாதா? பெரிய நர்ஸு, சீமையில் இல்லாத நர்ஸு.
ராஜா, அவ சின்ன பிள்ளை, ஏதோ தெரியாதனமா பேசிட்டா. அவளுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்.
ம்
நீ எதையும் மனசுல வச்சுக்காத ராசா.
ம்.